Hi viewers, Nakshatra herbal hair oil தயார் பண்ண நம்ம ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இது என்ன இலைன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க அவுரி இலை. அவுரி இலை வந்து நம்மளுக்கு கிடைக்கும் போது நம்ம அதை சேகரித்து வச்சுக்கணுங்க. இதை வந்து பவுடர் பண்ணிடலாங்க. பவுடர் பண்ணிட்டேன் பாருங்க. நல்லா காஞ்சிருந்ததுங்களா, நல்லா பவுடர் ஆயிருச்சு. இதுதான் ஹேர் டை பவுடர். செம்பருத்தி பூவை பாருங்க, பவுடர் பண்ணி நல்லா வச்சுட்டோம். இது வந்து ஆவாரம் பூவை பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நொச்சி, கருநொச்சி பவுடர் பண்ணி வச்சுருக்கோங்க. இது வந்து கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி வேரோடவே நம்ம அரைச்சிட்டோம். இது வந்து இலந்த இலைங்க, அதையும் பவுடர் பண்ணி வச்சுருக்கோம். இது மருதாணி, இது கருவேப்பிலை. வெந்தயத்தை பாருங்க, நம்ம இதுக்குள்ள நேற்றே கட் பண்ணி உள்ளே ஊற வச்சு வச்சுருக்குறோம். வெந்தயத்தை கத்தாழையில் ஊற வச்சு வச்சுருக்கோம். இது வந்து சீகக்காய், நம்ம தேவையான அளவு இதில் எடுத்துக்கலாங்க. அரைச்சி பவுடர் பண்ணிக்கலாங்க. இது வந்து வேப்பம்பாலை, ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, அளவாக போட்டுக்கணும்.
ஹலோ மேடம், சொல்லுங்க.
நெல்லிக்காய் பவுடர், நெல்லிக்காய் வந்து பவுடர் பண்ணிக்கலாங்க. காய வச்சு வச்சுருக்கோம், கட் பண்ணி காய வச்சு வச்சுருக்கோங்க.
அதான் இன்னும் கூப்பிடவே இல்லைங்க. ஆ ஆ கூப்பிட்றேன்.
இது வந்து நெல்லிக்காய்.
அப்படிங்களாங்க மேடம்? இந்தா கூப்பிட்றேங்க மேடம்.
ஜாதிக்காய், ஜாதிக்காய் 2 அணை எடுத்துக்கலாங்க. வளம்புரிக்காய், இடம்புரிக்காய் இன்னும் கூட எடுத்துக்கலாம். இதையும் பவுடர் பண்ணிக்கலாங்க.
கொடுங்க நம்ம என் பங்கு கொடுமா. மேடம் வேறு கூப்பிட்டே இருக்காங்க எனக்கு.
பவுடர் பண்ணிட்டோம் பாருங்க.
ஆமாம், எனக்கு காலையில் வேலை இருக்குது நாளைக்கு. மேடம் வேறு ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க எனக்கு. நாளைக்கு இன்விடேஷனா.
சரிங்க.
ஆ
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.
சரி சரி.